கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன சூறாவை பார்க்க போகிறோம். எட்டு ஆயத்தை கொண்ட சூறா தான். எத்தனையோ பேருக்கு நமக்கு நல்ல செல்வம் கிடைக்கணும், நமக்கு நல்ல நிலைமை உண்டாகணும், நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் தீரணும், துன்பங்கள் துயரங்கள் இது எல்லாமே நீங்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து அமல்களை கேட்குறீங்க, வஜிஃபாக்களை கேட்குறீங்க. ஆனால் இந்த சூறால அல்லாஹ் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்களுக்கு சோதனையோடு இருக்கும் போது அல்லாஹ் இறக்கி ஒரு வழிகாட்டியிருப்பான். இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும், இன்னும் வந்து செல்வம் அதிகமாக கிடைக்கும், உங்களுடைய நிலைமையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். அந்த சூறா என்னன்னா சூறா தொண்ணூத்தி நாலு, அலம் நஷ்ரக்கு சதுரக் அப்படின்னு சொல்லக்கூடிய சூறா. இது வந்து சிலருக்கு மனப்பாடமா இருக்கும், ஏன்னா வெறும் எட்டு வசனம் தான், அதனால மனப்பாடமா இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து மனப்பாடம் இல்லாமல் இருக்கும். நீங்க என்ன பண்ணலாம்னா ஃபோனுடைய ஆப்பில் எடுத்துட்டீங்கன்னா கூட, குர்ஆன் ஆப்பில் கூட நீங்க என்ன பண்ணலாம், அலம் நஷ்ரக் சூறாவை ஓதிக்கலாம். அர்த்தத்தையும் நீங்கள் படிச்சுக்கலாம். அது போக ஆடியோவும் இருக்கும், அதில் வந்து ஆலிம்கள் ஓதி போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்து என்ன பண்ணிக்கலாம், ஓதிக்கலாம். ஓத தெரியாதவங்க என்ன பண்ணலாம், காதில் கேட்டாவே கூட போதுமானது தான். காதில் கேட்டுட்டு நீங்கள் அதில் இருக்கக்கூடிய மீனிங் கூட படிச்சுக்கலாம். இப்போ இந்த சூறால என்ன இருக்குது அப்படிங்கக்கூடிய தமிழாக்கத்தை மட்டும் நான் தப்சீரை மட்டும் சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம சூறாக்கள் ஓதுறோம், ஆனால் அதனுடைய நன்மை எப்போ நமக்கு முழுசாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பலன் நம்ம பெறணும்னா அதில் இருக்கிறத தெரிஞ்சாதான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் முதல் ஆயத்துல என்ன கேட்கிறேன்னா, நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். இது எல்லாருக்குமே பொருந்தும். அல்லாஹும் நம்மளுடைய இதயத்தை விரிவாக்கியிருக்கான். உண்மையாலுமே வந்து நமக்கு தீனுடைய விஷயங்கள்லாம் தெரியக்கூடிய வகையிலையும் இன்னும் தீனுடைய சம்பந்தமான விஷயங்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், அதெல்லாம் மனப்பாடம் பண்றோம், குர்ஆனை நம்ம என்ன பண்றோம், உள்வாங்கிக் கொள்றோம். இந்த மாதிரி நம்மளை என்ன பண்ணியிருக்கான், நம்மளுடைய இதயத்தை அல்லாஹ் விரிவாக்கி வச்சிருக்கான். அதே மாதிரி நாம் உம்மை விட்டு உன் சுமையை நம்ம இறக்கினோம், அது உங்களுடைய முதுவை முறிச்சிட்டு இருந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதெல்லாம் சுமையா இருந்துச்சோ அந்த சுமையை வந்து அல்லாஹ் இற அல்லாஹ் தான் இறக்குனா, இல்லாட்டினா அது என்னவா பண்ணுச்சுன்னா அவங்களுடைய முதுவே முறிச்சிட்டு இருந்துச்சுன்னு நல்லா சொல்றான். அதே மாதிரிதான் நமக்கும் வாழ்க்கையில எவ்வளவோ பெரிய பெரிய சுமைகளை அல்லாஹும் நம்மளை விட்டு இறக்கியிருக்கான். அது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திலேயா இருக்கலாம், இல்லை தீன் சம்பந்தமாக இருக்கலாம், ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கலாம். எத்தனையோ சுமைகளை நமக்கு நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் இறக்கியிருக்கான். இதுவரை யாராவது வந்து எனக்கு எந்த பிரச்சனையுமே வந்து எனக்கு அல்லாஹ் சரி பண்ணலை அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. நமக்கு இறக்குனது எல்லா சுமையும் அல்லாஹ் தான் இறக்கியிருக்கான். அப்படிப்பட்ட நான் உங்களுடைய புகழையும் நான் மேன்மைப்படுத்தினேன்னு நல்லா சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை என்ன பண்ண அல்லாஹ் வந்து மேலோங்க செய்தான். அதே மாதிரிதான் ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு நல்ல ஒரு இடத்தையும் மரியாதையும் அந்தஸ்தையும் கொடுக்குறான். இத்தனையும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக துன்பத்தில் இன்பம் இருக்கிறது. அதுதான் என்னது, ஃபைன்ன மகள் உசிரி உஸ்ரா இன்ன மகள் உசிரி உஸ்ரா, துன்பத்துடன் நிச்சயம் இன்பம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரெண்டு தடவை சொல்றான். ஒரே வசனத்தை ரெண்டு தடவை சொல்றான். என்ன சொல்றான், துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. அப்ப நீங்க இப்ப கஷ்டமா இருக்கு, என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி ஒரு சோதனை வந்துருச்சு, இப்படி எனக்கு வருத்தமா இருக்கே, இப்படி ஒரு நோவு இருக்கே, எனக்கு இப்படி ஒரு கடன் இருக்கே, இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் கவலை இருக்கோ, என்னெல்லாம் துன்பம் இருக்கோ, என்னெல்லாம் சோதனை இருக்கோ, அதுக்கு எல்லாத்துக்கும் அல்லாஹ் சொல்றான் துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு துன்பம் கொடுத்துருக்கேன்னா, ஒரு வலி கொடுத்துருக்கேன்ல, அந்த வலியில கூட உங்களுக்கு ஒரு இன்பத்தை வச்சிருக்கேன். உங்களுக்கு வறுமை கொடுத்துருக்கேன்னா அந்த வறுமையில கூட உங்களுக்கு ஒரு இன்பத்தை வச்சிருக்கேன். நீங்க இன்னைக்கு கடன் வாங்கியிருக்கீங்களா, அதுல கூட உங்களுக்கு நான் ஒரு இன்பத்தை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தோடு சேர்ந்து நன்மையும் நம்ம அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அந்த கஷ்டத்துக்கு பகரமாக அல்லாஹ் வந்து என்ன பண்றான், இன்பத்தையும் சேர்த்து தான் கொடுத்துட்டு இருக்கான். அல்லாஹ் வந்து அந்த இன்பத்தை எடுத்துட்டு வெறும் கஷ்டத்தை மட்டும் கொடுத்தா நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாது. நமக்கு ஒரு நேரத்துல வரக்கூடிய ஒரு சின்ன நோவே பெருசா தெரியுதுன்னா அந்த சமயத்துல மத்த மத்த பிரச்சனைகள்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஸ்மூத்தா நடந்துட்டு இருக்கும். ஆனா நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். நமக்கு ஒரு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை தான் நம்ம பெருசா பார்ப்போமோ தவிர அதை சுத்தி இருக்கக்கூடிய மற்ற நிகமத்துகளை நம்ம கண்டுக்காம போறோம். ஆனா அல்லாஹ் அதுல வந்து ஒரு இன்பத்தோடு சேர்த்தி தான் வச்சிருக்கான். பத்தாததுக்கு இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சோதனை எல்லாத்துக்குமே ஒரு கூலி வந்து கொடுக்கப்படும். சும்மாலாம் வந்து நமக்கு வந்து கடனாளியா அல்லாஹ் ஆக்கல, சும்மாலாம் நம்மளை வந்து வறுமையில போட்டு அல்லாஹ் கஷ்டப்படுத்தல. நீங்க வறுமையோட இருக்கிறீங்களா, அதுக்கு உங்களுக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் கூலி கொடுப்பான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு இன்பத்தை அல்லாஹ் கொடுத்துட்டே இருப்பான். அதுதான் அல்லாஹ் தெளிவா சொல்றான். சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க ஓய்ந்திருக்கக்கூடிய நேரத்துல கூட என்ன பண்ணுவீங்க, என்னை திக்ரு செய்யணும், இன்னும் முழு மனதுடன் உம் இறைவன் பால் சார்ந்திருப்பீராக. அதாவது நீங்க சும்மா ஓஞ்சு சாஞ்சிருப்பீங்கல்ல, அந்த சாஞ்சிருக்கிற நேரத்துல கூட என்ன நினைச்சு திக்ரு செய்யுங்க, இன்னும் உங்களுடைய இறைவன் பால் நீங்க மனதார சார்ந்திருங்க. திக்ரு செய்யுங்க அப்படிங்கிறது அவனை நினைவுபடுத்துறது, மனதார சார்ந்துருங்க அப்படிங்கிறது அவன் மேல வந்து ஈமானோட தக்வாவோடு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வணங்குறது. இது ரெண்டையுமே வந்து அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வை மனசார நம்புறதும் மனசார அவனை சார்ந்திருக்கணும். எனக்கு அல்லாஹ் பார்த்துப்பான், இந்த விஷயத்தை அல்லாஹ் சரி பண்ணி வைப்பான், எனக்கு வந்து அல்லாஹ் கடன் அடைத்து கொடுப்பான், எனக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான், எனக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுப்பான், எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான், நல்ல குழந்தை கொடுப்பான்னு சொல்லிட்டு மனசார அவனை சார்ந்திருக்கிறதோ, நீங்க சும்மா இருக்கிற நேரத்துல கூட அவனை நினைச்சு திக்ரு செய்யறதும், திக்ரு செய்யறதுன்னா புகழ்றது, இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க செய்யுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு புகழை கொடுத்துருக்கேன், ஏன்னா உங்களுடைய சுமையை நான் நீக்கியிருக்கேன், ஏன்னா உங்களுடைய சோதனைக்கான கூலிகளை நான் கொடுத்துட்டு இருக்கேன், எல்லா கஷ்டத்தையும் இதுவரையும் நான் தான் தீர்த்து வச்சிருக்கேன், இனிமேல் நான் தான் தீர்க்க போறேன் அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த சூறாவை ஒரு முறை ஓதிவாங்க தினமும், நிச்சயமாக அல்லாஹ் சொன்னதை நினைவுபடுத்தின நன்மையும் நமக்கு தேவையான அனைத்தும் இதுல கிடைக்கும். அதே சமயத்துல அவன் சொன்ன மாதிரி அவனை திக்ரு செஞ்சும் அவன் மீது முழுமையான நம்பிக்கையோடும் இருந்துவாங்க, உங்களுக்கு நல்ல வாழ்க்கையாக அமையும். அல்லாஹ்வே போதுமானவன். இது நம்ம பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா இது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.